இது பாலக்கால்.
Come. Hi Safi's views.
Hi Safis views.
இன்றைக்கி சஃபீஸ் வியூஸில் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து ஈது பர்ச்சேஸ்.
இன்னைக்கு ஈத் பர்ச்சேஸ்.
ஆமாம், இப்போ தான் வந்து நோன்பு நோன்பு முடிஞ்சு நோன்பு பெருநாள் முடிஞ்சுது.
ஈவே வந்துச்சு.
அதுக்கு பர்ச்சேஸ் எல்லாம் போச்சு.
இப்போ ஹஜ்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து ஹஜ் பெருநாள் வந்தாச்சு. ஸோ நாளைக்கு ஹஜ் பெருநாள். ஸோ இன்னைக்கு வந்து யூஸ்வல் பர்ச்சேஸ் அண்ட் வந்து மருதாணி பறிக்கிறது. ஸோ இதெல்லாம் தான். ஸோ நான் எதெல்லாம் ஷூட் பண்ணுவேன்னு தெரில. ஸோ ஷூட் பண்ணுற வரையும் பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
விஜய்
ஆ அழகு.
நல்லா இருக்கான். உன்னை ரசிக்கிற ஒரே ஒரு ஜீவன் இதான். அம்மா திரும்ப ஈதுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் லுலு வந்துட்டோம். யூஏஇ வந்ததுக்கப்புறமா எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே சரி எங்களுக்கு வந்து லுலுவில் தான் அமையும். பிடிக்காத மாதிரி இருக்கும். பட் ஃபைனலாக வந்து இங்கே தான் வந்து எங்களுக்கு ட்ரெஸ் செட் ஆகும். அண்ட் இன்றைக்கி வந்து நாங்கள் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்தோம். பட் நாங்கள் வந்து எதுக்கு இந்த ஷூ செக்ஷன் வந்தோம் அப்படின்னு தெரில. பட் ஆளுக்கு ஒரு ஷூ செப்பல் அப்படிங்கிறத வாங்கிக்கிட்டோம். எல்லாருக்குமே அமைஞ்சிச்சும் கூட.
இங்க பாருங்க, இது எனக்கு.
ஈதுக்கெல்லாம் ட்ரெஸ் தானே வாங்குவாங்க, நீ ஏன் செப்பல் வாங்கியிருக்க?
இது இதுவும் எனக்கு.
கீழேருந்து நாங்கள் மேலே போகிறோம்.
பாரு.
இது எனக்கு.
ஆமாம்,
ம், கீழேருந்து மேலே
இது வந்து நான் வந்து இன்னும் சூஸ் பண்ணல. பட் ஆனால் எடுத்து வச்சிருக்கேன்.
சூடாக. ம்.
இல்லை, கொஞ்சம் வேறு பார்க்கலாம். இந்த சைட்லாம் நான் பார்த்தேன் பாப்பு.
இதுதான் நாளைக்கு நாளைக்கு ஈது.
ஆ
நாளைக்கு ஈது.
டுமாரோ ஈதா? சரி, ஈத் முபாரக்.
ஈது பாலக்.
ம், ஒழுங்கா சொல்லு. ஈத் முபாரக் சொல்.
ஈது பாலக்கால்.
ம், come come. Women section வந்தாச்சு. இங்கே sarees, abayas, churidar and western வியரில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கும். இங்கே எல்லாமே ஸ்டார்டிங் ரேஞ்சே வந்து ஒரு எயிட்டி நைன் நைன்ட்டி நைன் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பட் இந்த கிளாத்தோட குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கும். நான் நிறைய கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். Dresses வந்து இங்கே வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னமுமே அப்படியே தான் இருக்குது. அண்டு இன்றைக்கி வந்து நாங்கள் ட்ரெஸ் வாங்குறதா இல்லை Abaya வாங்குறதான்னு எனக்கு தெரில. பட்டு நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது நான் சூஸ் பண்ணுறதுக்கே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே ஆச்சு. அண்ட் ஃபைனலாக வந்து நான் Abaya தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Abaya எடுத்துக்கிட்டேன். இந்த Abaya வந்து நான் பிங்க் கலரில் வந்து ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் நான் பார்த்தேன். அப்போவே சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி ஒரு Abaya வாங்கணும் அப்படின்ட்டு. அண்ட் இன்றைக்கி வந்து யா ஓகே Abaya வாங்கலாம் அப்படின்னு போகிறப்ப இந்த க்ரீன் கலர் தான் இருந்துச்சு. அண்ட் வேறு இன்னொரு டூ கலர்ஸ் இருந்துச்சு. அது அவ்வளோவா நல்லா இல்லை. அண்ட் இந்த க்ரீன் கலருமே எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரில. ஸோ அதனால் வந்து நான் போய் வியர் பண்ணி பார்த்தேன். It was so so good. அதனால் வந்து நான் அந்த க்ரீன் கலரே எடுத்துக்கிட்டேன். அண்ட் ஃபைனலாக பில்லிங்க்கும் வந்தாச்சு.
குட்டீஸ்க்கெலாம் வந்து ஊர்லேருந்து ட்ரெஸ் வந்துருந்தது. அண்ட் then last ஈதுக்கே வந்து நாங்கள் ரெண்டு பேருக்குமே ட்ரெஸ் எடுத்திருந்தோம். ஸோ அதுவுமே இன்னுமே அப்படியே தான் இருக்குது. என்னுடைய ஹஸ்பண்டுக்குமே ஒரு ஒன் வீக் பிஃபோராகவே வந்து ஒரு ஷர்ட் வாங்கிட்டாங்க.
ஓகேவா செப்பல்?
ஸோ நான் அதையே வியர் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ எனக்கு மட்டும் Abaya Abaya வாங்கிக்கிட்டு எல்லாருக்குமே செப்பல் ஷூ வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
ஃபைனலாக Shopping முடிச்சிட்டோம். ஈது Shopping முதல் நாள் வந்து பண்ணியிருக்கோம். ஆ
என்ன தம்பி என்னாச்சு?
வந்து இப்போ ட்ரெஸ் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம Shopping, அதாவது நாளைக்கு குக்கிங் தேவையான திங்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு.
ஆமா. இல்ல, நான் ஈது வந்து
ஆ ஈது ஆஃப்டர்நூன் குக் பண்ணோம்ல, ஸோ அதுக்காக நாங்கள் இப்போ வந்து கீழே வந்திருக்கோம்.
அம்மா, அப்ப எப்படி சாப்பாடு செய்வது?
ஆமாம், சாப்பாடு செய்ய போகிறேன்.
சாப்பாடு நான் வீடியோ எடுத்துட்டே ஆ வீடியோ எடுத்துட்டே வரேன்.
ம் அப்போ அங்கே போய் போமா? என் ஃபேஸ் ஃபுல்லாக தெரியுதா?
மேலே தானே போட்டோம்.
Shopping முடிஞ்சிச்சு.
மேலையா?
ஆமா, வேணும். முடிஞ்சிச்சு.
முடிஞ்சா டன். ஃபைனலாக வந்து ஈதுக்கு ட்ரெஸ் வாங்கியாச்சு.
Three, two, one. Wow! Three, two, one. Wow!
இதுக்கு ட்ரெஸ் வாங்க, செருப்பு வாங்கியாச்சு, Chappal.
Three, two, one. Wow!
ஈதுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கியாச்சு, செப்பல் வாங்கியாச்சு, புர்கா வாங்கியாச்சு,
Three, two, one. Wow! இன்னைக்கு வந்து செப்பல் டே ஃபுல்.
எல்லாம் வாங்கியாச்சு. அண்ட் வந்து நாளைக்கு பிரியாணிக்கு ஜாமானும் வாங்கியாச்சு, எல்லா திங்ஸும் வாங்கியாச்சு.
Chappal day. ம் டேஸ்டி பிரியாணி.
நம்ம வீட்டில் கடைசியாக பிரியாணி போடுறோம். ஏன் பாப்பா?
எஸ், நாங்க வந்து ஷிஃப்ட் ஆக போறோம்.
ஆமாம், அதுக்கப்புறம் நாங்கள் ஷிஃப்ட் ஆக போகிறோம்.
Three, two, one.
We are going to new house.
அடுத்த டேவே நாங்க ஷிஃப்ட் ஆக போறோம்.
ஆமாம், நெக்ஸ்ட் டேவே வந்து நாங்கள் வேறு ஹோம்க்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம்.
அம்மா, இது எப்போ நான் கிளாஸ்?
ம்
போன வருஷம்
அப்போ எல்லா பர்ச்சேஸும் முடிஞ்சிச்சா?
ம்
ஆல் பர்ச்சேஸ் ஓவர்,
முடிஞ்சிச்சு.
ஆமாம்.
முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு.
நாளைக்கு இது என் போட்டோ.
ஆ ஓகே. ஸோ Eid Eid Mubarak
இது வேற இது. ஈடு வர கால்.
ம் to all.
சாத்தியஸ்ல இது.
இப்போ டைம் என்ன ஆகுது? பத்தே கால் ஆகுது. டென் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்? ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் இன்னைக்கு கிளம்பி வந்தோம்.
ஃபைவ் ஓ கிளாக்.
எப்போவுமே நாங்கள் Shopping இவ்வளோ லேட்டாக வந்ததே கிடையாது.
என்னடி சொல்ற?
இவ்வளோ லேட்டாக வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம், இவ்வளோ லேட்டாக இருந்ததில்லை. இவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் Shopping க்கு வெளியே வந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ சீக்கிரமாக வந்து இவ்வளோ லேட்டாக நாங்கள் போகிறோம். ஏன் பாய்?
ஆமாம்
ஆமா.
ஆமாம். ஐயோ, எனக்கு பிடிக்காத பாட்டு கலாச்சி பை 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 பை.
நாளைக்கு ஈதில் பார்க்கலாம். வீட்டுக்கு போயிட்டு தோசை வித்து பீஃப் கறி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தூங்கிட்டு நாளைக்கு பெருநாளைக்கு பார்க்கலாம் புது ட்ரெஸ்ஸோட.
தூங்கிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு தூங்கிட்டு
எவ்வளோ போடுறது தெரியல.
அந்த ஜிம்கி பாட்டு இருக்கும்ல, ஜிம்கி
நம்ம காலையில எழுந்திரிச்சு போயிடுவோமா பேசாம?
காலேஜ் எத்தனை மணிக்கு?
அங்கே போயிடுவோமாங்கிறேன் அந்த பிள்ளைக்கு.
இந்த.
ராஜா மாஸ்டர்
ம்.
அது க்ரௌடாக இருக்கும்.
டாடா.